Hello அம்மா, என்ன பண்ணிகிட்ருக்க இன்னைக்கு?
சமையல் செய்ய போகிறேன்.
இன்னைக்கு என்ன சாப்பாடு சமையல் செய்ய போகிற?
சாம்பார் சாதம்.
சரி, அதுக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
எல்லாம் எடுத்து வச்சிட்டியாட்டிருக்குது. எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிற, எடுத்து வச்சுருக்கிற.
எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி.
ஆ ம் ஆ ஆ அப்புறம் இது எதுக்குமா எடுத்து வச்சுருக்க இந்த பருப்பெல்லாம்?
பருப்பெல்லாம் சாம்பார் பொடி வைக்கிறதுக்கு.
ஓ, நீயே சாம்பார் பொடி இது பண்ணிடுவிய?
நானே செஞ்சிருவேன்.
சரி சரி சரி, செய்யலாமா?
பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் 2 ஸ்பூனு, உளுந்து பருப்பு வந்து 1.5 ஸ்பூனு, வெந்தயம் 1.5 ஸ்பூனு, சீரகம் சின்ன சீரகம் வந்து 1 ஸ்பூனு, மிளகு 1.5 ஸ்பூனு, மல்லி வரமல்லி 2 ஸ்பூனு, வரமிளகா வந்து ஒரு 10.
ம் ஆ ம் ஆ ஆ ம் ம் அப்புறம் வர மிளகா. ஆ
நம்மளுக்கு தேவையானது எடுத்துக்கலாம்.
சரி சரி. இப்போ இதெல்லாம் வந்து என்ன பண்ண போகிற?
வடக்கல்ல சும்மா எண்ணெய் ஊற்றாமல் அது சும்மா வணக்கணும்.
சரி, வணக்கலாமா?
ஓகே.
சரி வா. அடுப்பை பற்ற வச்சுட்டேன். வந்து இதில் எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்ற மாட்டேன். ஆ அப்படியே சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன்.
எண்ணெயில் ஊற்றுறதில்ல, அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன்.
ம் சரி சரி, ஒவ்வொன்றா போடு. எது ஃபஸ்ட் போடணும், எது
கடலைப்பருப்பு பருப்பு போடுறோம்.
ஆ
அப்புறம் வந்து
ம்
ரெண்டாவது வெந்தயம்,
ஆ
மூணாவது வந்து மிளகு,
ம் ம்
அப்புறம் வந்து மல்லி,
ம்
அப்புறம் சீரகம் வந்து கடைசியில் போடணும். உளுத்த பருப்பு
ம் ஏன் சீரகம் கடைசியில் போடுவோம்?
சீரகம் வந்து சீக்கிரமாக பொரிஞ்சிரும்.
அதனால் கடைசியிலையா?
அதனால ஒரு 5 நிமிஷம் அதை வறுத்து பின்னாடி கடைசியில் போடணும்.
ஆ
அப்புறம் வரமிளகா.
ஓ, கொஞ்சம் சூடானோடனே. ஆ
ஆமாம், வடக்கல் சூடாக உடனே வரமிளகாய் போட்டுக்கிறது. கடைசியில் வந்து சீரகத்தை ஒரு துளி
ம் ம்
நல்லா செவந்த பின்னாடி எடுக்கணும்.
ம் இதெல்லாம் நல்லா செவக்கணுமா?
ஆமாம்,
சரி, செவக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
பாருங்கள், இப்போ பொன்னிறமாக வறுத்துட்டோம்.
ம்
நல்லா செவந்துருச்சு.
ம்
இது எடுத்து ஆற வச்சுட்டு கொஞ்சம் அதுக்கு சீரகத்தை போட்டுறணும்.
இறக்கும்போது போடணும். ஆ ஆ
இறக்கும்போது. ஆமாம், இறக்கும்போது போட்டு 2 வணக்கு வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்.
ம்
ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு போட்டுறணும்.
ம்
ஆறுன பிறகு எடுத்து மிக்சியில் அடிக்கணும்.
ம் மஞ்சத்தூள் போடல.
ஓகேவா? கடைசியில் இறக்கி வச்சுட்டு தானே போடணும்
ம் ஓ, ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடணும்.
ஃப்ரெண்ட்ஸு. இறக்கி வச்ச உடனே போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸு.
சரி மம்மி,
பிளேட்டில் ஒரு பிளேட்டில் தனியாக போட்டு ஆற வச்சுட்டு
ஆற வச்சுட்டேன். இப்போ இதை அரைக்கணும் நொங்கு நொங்குன்னு.
அரைக்கணும்.
ம்
நொங்கு நொங்குன்னு அரைக்கணும். நல்லா அரைச்சிட்டா மணம் அப்படி தூக்கும்.
சரி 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 சரி, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
பாருங்க, இப்போவே மணமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸு.
சரியா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸே.
எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஐயோ சரி, அது ஆறி அது ஆறி அரைக்கிற கேப்பில் நம்ம வந்து காயை வந்து தாளித்து விட்டுறலாம் வாங்க. இப்போ தாளித்து விடுறதுக்கு என்னெல்லாமா போடுவ, ஊற்றுவ?
தாளிச்சு விட்றதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில்.
போடு. இன்னைக்கு நம்மக்கிட்ட ரெண்டே காய் தான் இருக்குதா? ம் இது என்ன ஆயில் இப்போ ஊற்ற போகிறது?
இது வந்து சமையல் எண்ணெய்.
ம்
என்னன்னா எள்ளெண்ணெய்ம்பாங்க.
ம் ம்
நான் என்ன நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் ஊற்றினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
கொஞ்சம் ஊற்றிட்டு அது கூட நாங்கள் வந்து கலப்படமாக செய்கிறோம்.
ம்
எப்படின்னா இந்த ஆயிலும் கொஞ்சம் ஊற்றுறோம்.
ம்
ஏன்னா இது டேஸ்ட்டுக்கு.
ம்
ஒன்றுமே ஊற்றினா அது ஒரு மாதிரியாக இருக்கும்.
சரி சரி சரி.
சரிங்களா?
ம்
அப்புறங்க
வந்து ஆயில் காஞ்சிருச்சுமா. இப்போ சீரகம் போட்டிருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு.
சீரகம் போடுங்க. அப்புறம் வந்து
ஏம்மா கடுகு போட மாட்டியாம்மா?
கடுகு போடணும்.
ம்
கடுகு ஒரு அரை ஸ்பூன் போடணும்.
ம் ம் சரிங்க மேடம்.
சரிங்களா?
போட்டதுக்கப்புறம்
அப்புறம் வந்து இந்த கடுகு பொரியட்டுங்க.
அதுக்கப்புறம் இப்போ இது என்னது, உளுந்த பருப்பாக போடணும்.
காயறக்குள்ளே யாராச்சும் சீரகம் போட்டிருப்பாங்களா?
சரிங்க, மன்னிச்சிடுங்க.
சொல்லுங்க.
சரி, இப்போ என்ன உளுந்த பருப்பு போடணுமா? போடுங்க.
கடுகு பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போடணும் மணத்துக்கு.
ஆ போட்டுட்டு.
அப்புறம் வந்து சின்ன வெங்காயம்.
ம்
சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிச்சிட்டு இருக்கும்.
ம்
பூண்டு, இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் போடுறோம்.
ம் ம்
ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போடுறோம்.
போடுங்க. ம்
ரெண்டாவது வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் போடுறோம்.
ம் ம்
நல்லா வதக்கி விடுறோம், வதக்கி விடுறோம்.
ம் சரி சரி. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் அம்மா ஒரு 3 தக்காளியை வந்து நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா அதையும் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ஆயிலில் மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி வேகிறதுக்கு நம்ம எப்பவுமே உப்பு சேர்ப்போம், அதையும் சேர்த்துடலாம்.
தக்காளி வேகிறதுக்கு உப்பு சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து 3 காய் தான் இருந்தது, அதனால் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போது குக்கரில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நமக்கு தக்காளி நல்லா வந்துருச்சு. இது கூட ஆட் பண்ணி இதையும் நல்லா இது பண்ண நல்லா இது கிண்டிக்கிறோம்.
கிண்டிக்கிறோம்.
எங்கள் அம்மா எங்கே அந்த அரைக்க போனவங்களே காணோம், அதனால தான் நான் சார்ஜ் எடுத்துட்டேன். இப்போ வந்து இது கொஞ்சோண்டு காய் வேகட்டும். இப்போ சொல்லு,
சாம்பார் பொடி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ரெடி பண்ணிட்டியா சாம்பார் பொடியை?
இதாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ போடலாம், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
போட்டுடலாமா?
நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கும்
எனக்கே தும்மல் வருது.
அங்கே வாங்குறதுக்கும் வித்தியாசம் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குங்க.
சரிங்க, வாங்க போடலாம். அதில்
சரிங்க.
இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட பாரு வதக்கி விட்டாச்சு. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சாம்பார் தூளை மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம அரைச்சி வச்ச சாம்பார் தூள்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி அந்த பச்சை வாசம்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அரிசியை போட்டு குக்கரை மூடி வச்சுட்டு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கணும் கடைசியில். உப்பு செக் பண்ணிக்கணும், காரம் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் பாருங்கள். நம்ம காட்ட போகிறோம் எப்படி நானும் அம்மாவும் சேர்ந்து பண்ணது எப்படி இருக்குன்னு மறக்காமல் செக் பண்ணலாம். வாங்க, விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.